அன்பின் வணக்கம். நாள் 227, கவிதை 227. கவிஞர் ச. மோகனப்ரியா. கவிதை மாயக் கொக்கு. மழை விடுத்த முன்மதியம். நகரும் படிகளில் முன்னே இளவெயிலை சிரித்தபடி கூட்டி வரும் வெண் கன்னிகை. வெளிர் நீலப்பூக்கள் மலர்ந்த வெள்ளை பாவாடையும் தும்பைப்பூ துண்டென மார்க்கச்சையும் இருத்தலின் வெளிச்சம் கூட்டுகிறது. விருந்தென அவளின் புன்னகை எங்கும் பரவும் மென் நறுமணம். அடிபட்ட இடக்காலை பின்தூக்கி ஒற்றை காலில் நொண்டி நொண்டி கைக்குழி தாங்கும் குச்சிகளுடன் மூன்றாம் தளமும் கடக்கிறாள். கருமேகமென விரிந்திருக்கும் தார்ச்சாலை மிதக்கும் மாய குளக்கரை அடைகையில் வெண் கொக்கென பறந்து மாயமாகிறாள். இளவெயில் தொடும் எங்களின் உடல்களுக்குள் பேரமைதியின் ஒளி பரவுகிறது. இந்த நாளின் பின்னேயும் வரும் நாள்களின் முன்னேயும். தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.